காட்டும் சர்க்கஸ் வீரர்கள். கார்ட்டூன் என்றால் கண்விழி மூடா விண்ணொளி விண்மீன்கள்.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கோவில்பட்டி எவரெஸ்ட் மாரியப்பன் நாடார் மேல்நிலைப் பள்ளி மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவ மாணவிகள் பேச்சு மற்றும் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். நவம்பர் பதினான்காம் தேதி அன்று தேசிய அளவிலான குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. குழந்தை தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி எவரெஸ்ட் மாரியப்பன் நாடார் மேல்நிலைப் பள்ளி மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி முதல்வர் மகாலட்சுமி தலைமையில் ஆசிரியர் ரோகிணி முன்னிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகள் பேச்சு போட்டிகள் மற்றும் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். பள்ளி ஆசிரியர்கள் சொந்த நிதியிலிருந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை எவரெஸ்ட் நாடார் மேல்நிலைப் பள்ளி நிர்வாகி பிரியா ஐயனார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் யோகா குணா மற்றும் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவில்பட்டியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சிவராமலிங்கம்.
களோ உம்முள்ள.
Can you please uh, join them?
அப்படி ஒரு தடவை.
Good morning.
Respected and
பல வித்தைகள்.